சோ முதலாவது பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது என்னுடைய அனுமதி இல்லாமலேயே, என்னுடைய மூளைக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாம என்னை ஆட்கொள்ளுவதற்கு பெயர் என்ன இல்லை, பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை. நம்பர் டூ, பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் மாத்திரமே நான் பரிசுத்த ஆவியானவனால் நிறைந்து கொள்ளுவேன் என்பதும் பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை. இது வெளியே மார்க்கத்திலிருந்து வந்தது. அவங்க வீட்டில இருந்து கிளம்பி நல்லா தான் வருவாங்க. திடீரென்று ஏதோ ஒரு பாடல், மியூசிக் இதெல்லாம் கேட்டா, ட்ரம்ஸ் வாசிச்சா, அதை கேட்ட மாத்திரத்துல ஆட்டோமேட்டிக்கா அவர்களுடைய உணர்ச்சி தூண்டப்படுகிறது. அவங்க ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்திற்கு போய் விடுகிறார்கள். அந்த காலத்துல நாங்கள் சினிமாவுக்கு போவோம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த சாமி படங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது தியேட்டர்ல இந்த சூடம் பத்தி எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. பயபக்தி அங்க எல்லாம் சாமி ஆடிட்டு இருப்பாங்க. அங்க ஏதாவது பாடல்கள் பாடினா போதும், தியேட்டர்ல இருக்கிறவங்க என்ன ஆடிட்டு இருப்பாங்க, சாமி ஆடி கொண்டிருப்பார்கள். ஆட்டோமேட்டிக்கா ஏன் அவங்க நார்மலா அது வரமாட்டேங்குது? நிறைய கிறிஸ்தவங்களுக்கு அந்த நிலைமை தான் இருக்கு. கீபோர்டு இருந்தா மட்டும், பாடல் பாடினா மட்டும் ஏன் பரிசுத்தாவியின் நிறைவு வருகிறது? ஒரு சில வார்த்தைகளை அதிகமா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மட்டும் ஏன் பரிசுத்தாவியின் நிறைவு வருது? ஏன் வீட்டுல பொண்டாட்டி கூட சண்டை போடும் போது மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? கணவனோடு சண்டை போட மட்டும் அங்க மட்டும் எந்த பரிசுத்தாவியின் நிறைவும் வரமாட்டேங்குது? அந்த இடத்துல அல்லவா வந்திருக்க வேண்டும், அங்கதான் நமக்கு தேவை. ஆனா அதை தவிர எல்லாம் நல்லா இருக்கும்போது வரமாட்டேங்குது. அதிகமான பாடல் சத்தம், ட்ரம்ஸ் கேட்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த நிறைவு வந்து விடுகிறது என்று சொன்னால் சம்திங் ராங். திடீரென்று அப்படியே நிறைந்து பேசக்கூடிய ஒரு அனுபவம் இல்லை. ஒரு ஐந்து நிமிடம் மாத்திரம் நான் நிறைந்து பேசுகிறேன் என்ற அனுபவம் இல்லை. நாம் அந்த வேதாகம பகுதிகளை நாம் தவறாய் புரிந்து கொண்டு விட்டோம். பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம். இந்த நிறைவு அப்படிங்கிறதற்கு சரியான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா நடத்தப்படுதல் என்று அர்த்தம். நிறைந்துனா நாம என்ன செஞ்சிடக்கூடாது, நிறைஞ்சினாலே சில பேர் அப்படியே ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இல்ல, அப்படி அல்ல, புரிந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து.
பாருங்க, இந்த இடத்துல வசனம் என்ன இருக்குன்னா, பொறாமையினால் நிறைந்து என்று இருக்கிறது. அதற்கு என்ன அர்த்தம் என்றால், உள்ளுக்குள்ள ஒரு குணாதிசயம் வருகிறது, பொறாமை என்கிற குணாதிசயம் வருகிறது. இப்ப அடுத்து அந்த பொறாமை தான் அவரை நடத்துகிறது. அவர் அந்த பொறாமையினால் முழுவதுமாக பீடிக்கப்பட்டு விட்டார். பொறாமையினால் நடத்தப்பட போகிறார். இந்த சேம் வேர்டு, அந்த நிறைந்து ஒரு குணாதிசயம் என்ன செய்கிறது, அவருடைய வாழ்க்கையில ஆட்கொள்ளுகிறது. கோபத்தினால் நிறைந்தவனாய் என்று சொல்லும் பொழுது அந்த கோபம் என்னை நிறைக்கக்கூடியதா இருக்கு. இதைத்தான் பரிசுத்த ஆவியின் நிறைவு என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்துகிறார்.
எங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கு பாருங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு.
இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
ஸ்தேவான கல்லெறிய போறாங்க. அவர் எந்த தப்பும் பண்ணல. அங்கு எந்த ஆராதனை பாடல் நிகழ்ச்சியும் கிடையாது. எங்க அங்க பாட்டு இல்லை, கீபோர்டு இல்லை, எதுவுமே இல்லை. நிலைமை மிகவும் மோசமா இருக்கு. உயிர் போக போகுது. உயிர் போகக்கூடிய சமயத்துல, கல்லெடுத்து எரிய போற சமயத்துல அங்கு அவன் என்ன செய்கிறான்? பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது. அப்ப பரிசுத்த ஆவியினால் நிறைவு என்பது ஒரு குறிப்பிட்ட பாட்டு பாடும் போதோ, கையை தட்டும் போதோ, உற்சாகமா இருக்கும் போதோ பரிசுத்த ஆவியின் நிறைவு என்று சொன்னால், இங்க எப்படி இங்க பரிசுத்த ஆவியின் நிறைவு வந்தது? ஏற்கனவே ஸ்தேவானை பற்றி வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறு எட்டு.
ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான்.
ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய். ஐந்தாவது வசனத்தையும் வாசிங்க. அப்போஸ்தலர் ஆறு அஞ்சு.
இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமாயிருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும் பிரோகோரையும் நிக்கோனரையும் தீமோனையும் பர்மேனாவையும்.
ஓகே, போதும். அந்த இடத்துல என்ன வசனம் இருக்குன்னா, விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாய். அப்ப இங்க ரெண்டு நிறைவு இருக்கு. என்னென்ன நிறைவு? பரிசுத்த ஆவியின் நிறைவு, இன்னொன்னு விசுவாசத்தில் நிறைவு. அப்ப என்ன அர்த்தம்? அவன் தேவனை அபரிமிதமாய் விசுவாசிக்க கூடியவனாய் இருக்கிறான். அவனுடைய விசுவாசத்திலே வல்லவனாய் இருக்கிறான். அதைத்தான் இன்னொரு வார்த்தை கொண்டு விசுவாசத்தில் நிறைந்தவனாய். அப்ப இன்னொரு வார்த்தை பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் என்று சொல்லும் பொழுது அவன் அபரிமிதமாய் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறவனாய் இருக்கிறான். அதனாலதான் இவங்க அந்த ஒரு கேரக்டர், அதாவது அந்த ஒரு தகுதி உள்ளத ஒரு நபரை தேர்ந்தெடுக்க முயற்சி செய்தாங்க. நாம் இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். சபையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எல்லாரும் தான் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், எல்லாரும் பரிசுத்த ஆவியில் நிறைந்து கொண்டிருக்கிறார்களா? இல்ல. வேறு சில இடங்கள்ல அவர்களிடத்துல பரிசுத்த ஆவியே இருக்கிற மாதிரியே தெரியல. ஏதோ சபையில சில இடங்கள்ல உற்சாகமா நம்ம பாடல் பாடுகிறோம், சில வேளைகளிலே கரங்களை அசைக்கிறோம், சில சின்ன சின்ன உணர்ச்சி வசப்படக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம், நத்திங் ராங் இன் that. ஆனா அது மட்டும்தான் பரிசுத்த ஆவியின் நிறைவு என்று நினைக்காதீங்க. பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது அன்றாட வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்தல், என்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்குதல். இன்னும் சில பேர் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது அது எனக்கு சம்பந்தம் இல்லை, அவரே நிறைக்க வேண்டும், அவர் என்ன என்ன செய்யணும், நிறைக்கணுங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தவறு. எப்படி தவறுன்னு சொல்றீங்க? அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம வாசிச்ச வசனத்துல எபேசியர் அஞ்சு பதினெட்டுல, நீங்கள் மதுபான வெறி கொள்ளாமல் என்ன செய்யணும், பரிசுத்த ஆவியினால் நிறையணும்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, இது உங்க கரங்களில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இது உங்களுடைய வேலை என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகிறான். அது அவன் கையில் அல்ல. இவன் விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். வந்த பரிசுத்த ஆவியானவரை உங்க வாழ்க்கையில செயல்படுவதற்கு நீங்க தான் அனுமதிக்கணும். நீங்க தான் அவருக்கு வழிவிட வேண்டும். ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்த ஆவியினால் நிறையுங்கள் என்று சொல்லுகிறார். சோ பரிசுத்த ஆவியின் நிறைவு என்பது அன்றாட ஒவ்வொரு நிமிஷமும் அவரை என்னுடைய வாழ்க்கையில அனுமதித்தல். எது பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை, அப்படியே எனக்கே தெரியாம என்னை ஏதாவது ஒண்ணு ஆட்கொண்டால் அதற்கு பேர் பரிசுத்த ஆவியின் நிறைவு அல்ல. எனக்கு தெளிந்த புத்தி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நிமிஷம் மாத்திரம் நான் நிறைந்து கொண்டு இருப்பதற்கு பெயர் பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லை.